Hello friends, நீ முளைக்கட்டின பாசிப்பயிறு ஆந்திரா ஸ்பெஷல் பெசரட்டு பண்ணுவோமா? நம்ம ஸ்டைலில் அது பண்ணுவோம். ம முளைக்கட்டின பாசிப்பயிறு, இட்லி மாவு, மில்லட்ஸ் மாவு, இட்லி மாவு கொஞ்சம் இருக்குது. அதில் இது அரைக்கிறதுக்கு ஜீரகம் கொஞ்சம், கொஞ்சம் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை அரைச்சிட்டு வந்துடணும். அப்புறம் அதுக்கு மேலே தோசைக்கு மேலே அழகாக ஆனியன் பொடியாக கட் பண்ணது, பச்சை மிளகாய் கொஞ்சம், கொத்தமல்லி, கருவேப்பிலை. அது ரொம்ப ஈஸி பெசரட்டு தோசை. இப்போ மிக்சி ஜாரில் இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஜீரகம், இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்த முளைக்கட்டின பாசிப்பயிறு, இஞ்சி, ஜீரகம், பச்சை மிளகாய் அந்த இது இருக்குது. அதை நம்ம இட்லி மாவே ஆட் பண்ணிக்கலாம். இட்லி மாவே ஆட் பண்ணி நல்லா தோசை மாவு மாதிரி நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக. இப்போ நம்ம தோசை கல்ல சூடாக இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இதில் நம்ம பொடியாக கட் பண்ண ஆனியன், கொஞ்சம் க்ரீன் சில்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இதெல்லாம் நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது பொறுமையாக திருப்பி போடுங்க. ரொம்ப ஈஸி. இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொன்று செஞ்சு காட்டுறேன்.
இப்போ பிளேட்டுக்கு.